Kamka சரியான மீன் ஒரு புடி புடி கரெக்டா உனக்கு கொல கொல கொதிக்குது, சரியான குழம்பு. ஹாய் மக்களே, நான் தான் Mr kutty meenavan. இன்னைக்கு நம்ம வந்து என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பரலா மீனை சமைக்க போகிறோம். நான் வலையெல்லாம் இறக்கிட்டேன். ஆங்கர் போடுறதுக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பரலா மீன் வந்து பீஸ் பீஸாக வெட்டிட்டு இருக்காங்க. கையில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு ஒன்று கிடச்சிருக்கு. ஏன்னா நான் வந்து களி நண்டு சனையை பார்த்தீங்கன்னா அந்த குழம்புல போட்டு உரையிற சாருக்கு சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கையில் இப்போ என்ன இதான் வந்து பரலா மீன், சின்ன பரலா மீன்னா ஆனால் சமைக்கிறதுக்கு ரெண்டு பரலா மீன் எடுத்துக்கிட்டோம். ஓரளவுக்கு இது கொஞ்சம் பெரிய சைஸாக தான். பெரிய சைஸ் அப்படியே ரொம்ப சின்ன சைஸ் தான் இது. சின்னதாக இருக்க நாங்கள் கடலில் எடுத்து சமைச்சிருவோம். பெருசாக இருந்தால் கறிப்படி விற்றுருவோம். எங்க இப்போ நான் என்ன எடுத்துக்கணும், ஐல மீன் எடுத்துக்காட்டினேன். மூணு வகையான மீனை போட்டு சமைக்க போகிறோம். இது வந்து சின்ன பரலா மீன். ஆல்ரெடி உங்களுக்கு நண்டு காமிச்சேன். நண்டு, ஐல மீன், பரலா மீன் மூணு சமைக்க போகிறோம். இப்போ சமைக்கிறதுக்கு முதல்ல முதல்ல எடுத்துக்கு வந்து ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். புளி தான் நான் கரைக்க போகிறேன் இப்போ. ஏன்னா போல நான் தான் நல்லா சமைப்பேன்னு சொல்லிட்டு சமைக்கிற இதை வந்து என்கிட்ட கொடுத்துருவாங்க. ஆனால் நான் தான் சமைக்க போகிறேன் இப்போ. இவ்வளோ அளவுக்கு புளி போதும். எடுத்து நம்ம வந்து புளி நல்லா கரைச்சி எடுத்துடலாம். தண்ணியில் போட்டு நல்லா வந்து புளியை வந்து தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி அந்த நாரெல்லாம் தனியாக எடுத்துட்டு அதை தண்ணி வந்து நல்லா புளிப்பு தன்மையை வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் கலக்கி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இப்போ வந்து மொளை சந்தை போட்டு நல்லா கலக்க போகிறோம். மொளை சந்தை என் போட்டில் வந்து நாங்கள் புளிப்பு வந்து அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம். அதனால் வந்து மொளை சந்தை வந்து நிறைய போட்டுடுவோம். கேமரா எடுக்க நம்மளுக்கு ஆள் இல்லை. அதனால் நம்ம செல்ஃபிலே வந்து கேமரா எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் வந்து நம்மளே வந்து எடுக்க அந்த நம்ம வச்சு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கையை வேறு கறக்கிட்டு இருந்துச்சு. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மொளை சாந்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடலில் சமைச்சு சாப்பிட்றது அதோட மீனோட டேஸ்ட் இருக்கு பாருங்க, அது வேறு லெவலில் இருக்கும். செம்ம சுவையாக இருக்கும். அது ஏன்னா பிடிச்சி ஆஃப் அன் ஹவர் தான் அது. ஆஃப் அன் ஹவரில் நாங்கள் உடனே குக் பண்ணி சாப்பிட்றோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி கடல் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறோம் அப்படிங்கிற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். நிறைய பேர் வந்து கறியை நிலத்தில் நிறைய பேர் சமைச்சா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கடலில் சமைச்சு வீடியோ எடுத்து போனால் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா கடல்லையும் காற்று ஓட்டத்துலையும் மழை டமால் டமால் அடிக்கும். அதே நாங்கள் எப்படி சமைச்சு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் உப்பு ஆல்ரெடி போட்ட உப்பு போடுறதை காமிக்கல. இப்போ தக்காளி போட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா 2-3 தக்காளி போட்டு நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ என்னென்ன நான் போட்டிருக்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா ஃபைனலாக உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. உப்பு கொஞ்சம் போட்டு அப்படியே வந்து கலக்கிக்கிட்டேன். இப்போ என்னென்ன போட்டோம்னா புளி, மிளசாந்து, தக்காளி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அதாவது குழம்பு வந்து கூட்டி வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பில் வந்து குக்கரில் சாப்பாடு வந்துட்டு இருக்கு. அது முடிஞ்சால் நம்ம குழம்பு வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். புளி, தக்காளி அதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து மல்லித்தூள் கொஞ்சோண்டு போடுறேன். மல்லித்தூள் போடக்கூடாதான், இருந்தாலும் போட்டில் உள்ள ஆளுங்க வந்து போட சொன்னாங்க, நான் போடுறேன். திடீர்னு ஒரு பையன் வந்து கரம் மசாலா போட ரொம்ப தொல்லை பண்ணிருந்தான். அதனால் கரம் மசாலானே கொஞ்சம் போட்டு விட்டேன். ஆனால் அந்த குழம்பு டைரக்ஷன் ஒரு மாதிரி மாறி போச்சு. இப்போ நம்ம வந்து கரம் மசாலா வந்து ஃபைனலாக போட்டு முடிச்சாச்சு. எப்படி இருக்க போதும் தெரியல குழம்பு. லாஸ்ட்டாக ஃபைனலாக எப்படி இருக்கு போகுது, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே கடாம் தான் போட்டுட்டோம் குழம்புல, போடக்கூடாதான். ஒரு டேஸ்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறேன்னாக்கா, அதை போட்டு நான் குழம்பு கூட்டி வச்ச குழம்பு போட்டு அந்த கரம் மசாலா, அப்புறம் மிளகா சாந்து, அப்புறம் மல்லித்தூள், எல்லா தக்காளி, புளி, உப்பு கொஞ்சம் போட்டு ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி தனியாக வச்சாச்சு. இப்போ வந்து சாப்பாடு வெந்து முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் நம்ம வந்து நம்ம கூட்டி வச்ச குழம்பு எடுத்து நம்ம வந்து வைக்கலாம்.
குழம்பு கூட்டி வைக்கிறதுனா அது இப்படி தான் சொல்லுவாங்க. மிளகா அந்த புளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட்டி கேனா இப்போ கூட்டி சொல்லுவாங்க. அது கூட்டி வைக்கிறதுனா சொல்லுவாங்க. ஏன்னா நான் பிரவீன் தான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு குக்கரில் சாசோ எப்போ வந்து சாப்பாடு சமைப்பான், நான் வந்து குழம்பு செய்வேன். ஏன்னா குழம்பு தானே டேஸ்ட்டாக செய்யணும். அதனால் குழம்பு வந்து நான் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். ஆல்ரெடி நான் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாலாம் பீஸ் பீஸாக போட்டு வெட்டி வச்சிருவேன். எல்லாமே சுற்றிலும் பக்கத்துலேயே தான் இருக்கும். அப்படியே டக்கு டக்குன்னு அந்த எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவேன். இந்த டப்பா தான் பார்த்தீங்கன்னா இதில் தான் நாங்கள் எல்லா ரேஷன் ஜாமான், எண்ணெய், தீப்பெட்டி எல்லாமே அதில் தான் போட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஓகே, பாய். இப்போ வந்து சாப்பாடு வந்து வெந்து முடிச்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ சாப்பாடை வந்து அடுப்புல இருந்து இறக்க போகிறாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னாக்கா, நம்ம குழம்பை தான் வந்து எடுத்துகிட்டு போய் அடுப்பில் வச்சு செய்ய போகிறோம். எப்படின்னு பாருங்க. கடலில் சமைக்கிறது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இருப்பாங்க. இப்போ வந்து கடல் வந்து அமைதியாக இருக்குது. ஒரு சில டைம் சுனாமி வந்து ஒரு டமா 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 டமான்னு ஆடிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம சமைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் பார்த்துக்கிட்டிங்கன்னா கடலில் வந்து வீடியோ எடுத்து போகிறோம் சமைக்கிறத வந்துட்டு. வேற ஒன்றும் கிடையாது. கடல் வந்து இந்த மாதிரி அடுப்பை தான் நான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் வந்து காற்று அடிக்கிறோம், போட்டாரப்ப அந்த அளவுக்கு ஆடாது. நம்ம வைக்கிற குழம்பும் வந்து கீழே சிந்தும், ஓரளவுக்கு சிந்தும், அதிகமாக சிந்தாது. ஃபஸ்ட் நம்ம வந்து அந்த டப்பா வச்சு ஒரு எண்ணெய் வந்துட்டு ஊற்றிக்கலாம். ஏன்னா தக்காளி வெங்காயம் போட்டு எல்லாத்தையும் வதக்கி எடுக்கணும்ல. அதனால் எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. அரை லிட்டரு 1 லிட்டரு அந்த அளவுக்கு தான் எண்ணெய் வாங்கிட்டு போவோம். மதான போட போட வடவும் போடுறேன். குழம்புக்கு மட்டும்தான் வடம் போடணும், வேறு எதுக்குமே ரசம் கிசலாம் வடம் போட்டுறாங்க, நல்லாவே இருக்காது. அது எல்லாத்துக்கும் தெரியும், சும்மா சொல்கிறேன். வடம் வந்து நான் என்றைக்குமே வந்து வடமோ அதுவும் நிறைய போட்டுருவோம். இந்த குழம்பு சும்மா வாசனை சும்மா தூக்கலாக இருக்கும். நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் அப்புறம் தக்காளி வெட்டணும், வெட்டி போடணும். ஆனால் இல்லை இல்லை இல்லை, தக்காளி ரெண்டு தரஞ்சு போட்டல, அதனால் தக்காளி போடலை. வெங்காயத்தையும் மிளகாமையும் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா ஹீட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ ஹீட் ஆகிட்டு இருக்கு. நம்ம வந்து சரசரன்னு அதுக்குள்ளே கடுகு ஒன்று எடுத்துக்கிட்டோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சரசரமாக வந்து கரண்டி எடுத்து போட்டு கலக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வந்து கடுகு தான் போட போகிறோம். அதில் சாரி, கடுகு கிடையாது, மிளகு. மிளகு இங்கே நம்ம கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டாச்சு. மிளகு நெக்ஸ்ட் தான் வந்து நான் வந்து கடுகு போடுவேன். ஏன்னா இங்கேருந்து டைரக்ஷன் பார்க்கல வந்து கடுகு மாதிரி தெரிஞ்சிச்சு, அதெல்லாம் வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து நம்ம வந்து இப்போ வந்து கடுகு போடலாம். கடுகு டப்பா தெரியும் என்ன நிலைமையா ஒத்தா கடுகு டப்பா வேணாண்டா சை. ஒரே நம்ம கடுகு டப்பா கண்டுபிடிச்சிட்டோம். கடுகு எடுத்து நம்ம படபடன்னு தட்டு உள்ளே போட்டுடலாம். கடுகு போட்டால் தான் வந்து குழம்பு சோம்பு இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கடுகுலாம் போட்டாச்சு. கடுகு போட்ட வீடியோ நடக்கல, ஏன்னா போட்டில் ஒருத்த வேலை காட்டினா எடுக்க முடியல. இப்போ நம்ம சட்டை போட்டு டக்கு டக்குன்னு போட்டு கலரி விட்டுறலாம். திடீர்னு நம்ம அந்த சட்டை பக்கத்தில் உட்காந்து ஜாக்கெட்டை உட்காந்துட்டோம்னா காத்தோட்டத்தில் போட்டு ஆடிட்டே இருக்கும்ல, அடுப்பில் உள்ள எண்ணெய் வந்து பட்டா பட்டானா மூஞ்சில் தட்டிக்கும். அப்புறம் மூஞ்சி வந்து இப்போயே பார்க்க சகிக்காமல் இருக்குது. அப்புறம் நீங்கள் இன்னும் சகிக்காமல் பார்க்காம போயிட்டு போகுது மூஞ்சி. அது கடல் மேலே எப்போதுமே மூஞ்சியெல்லாம் ரொம்ப கண்ணங்கரன் கருப்பாக போய்டும். என்ன தான் நம்ம வெயிலில் வெள்ளையாக இருந்தாலும் கடலுக்கு போனாலே கண்ணங்கரன் போயிடுவோம். அதை நான் சின்ன வயசில் பிறகு நம்ம இப்படி விளையாண்டு இருந்தேன், நான் கருப்பாக போயிட்டேன். இப்போ நம்ம வந்து அந்த எல்லாம் வதக்க வந்து நம்ம கூட்டி வச்ச குழம்பு தூக்கி படபடன்னு ஊற்றி போகிறோம். ஊற்றிட்டோம். ஊற்ற நல்லா கீழே மொளா சாந்தெல்லாம் அப்படியே செட்டாக மாட்டிக்கிச்சு. சரி, நம்ம சட்டியோட உள்ளே விட்டு மொளா சாந்தெல்லாம் விட்டு கலக்கி அப்படியே உள்ளே விட்டு எடுத்துருவோம். அப்படியே எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் தண்ணியை வற்றி அப்படியே கலக்கி அப்படியே தம்முக்குன்னு ஊற்றியாச்சு. இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் கிட்ட வந்து குழம்பு நல்லா ஹீட் ஆகி பட் பட் பட்னு அப்படியே நல்லா வந்து வெந்துக்கிட்டோம். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணோம்னாக்கா வெந்ததுக்கப்புறம் நமக்கு நம்ம கட் பண்ணி வச்ச ஃபிஷ் இருக்கும்ல, என்னென்ன ஃபிஷ்லாம் கட் பண்ணி வச்சோம்? பரலா மீன், அயில மீன், அப்புறம் நண்டு, கள்ளி நண்டு சனை. இப்போ நான் வந்து அந்த கல்லி நண்டு சனையை நான் சொல்லிட்டேன். கல்லி நண்டு சனையை எவனா எடுத்தா நான் தூக்கு போட்டு செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அதாவது கல்லி நண்டு சனையை வந்து யாருமே வந்து எடுக்கல. இப்போ வந்து கல்லி நண்டு சனையை நான் எடுத்துட்டேன். ஆஞ்சி வச்ச மீனெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வந்து உள்ளே போகிறோம். டார்னு போட்டனால குழம்புலாம் வலிஞ்சு மோரில் வந்து விழுந்துரும். அதனால நம்ம டார்னு போடக்கூடாது, ஒன்று ஒன்றா தான் போட போகிறோம். நம்ம இப்போ முதல்ல போட போகிறது சனை. சனை பார்த்தீங்கன்னா சனை கூட வந்து குட்டி குட்டி குட்டியாக நண்டு நண்டா இருக்கும். அதனால சனையெல்லாம் நமக்கு சாப்பிடக்குள்ள வந்து நறுக்கு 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 நறுக்குன்னு இருக்கு. நண்டு சனை எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து குழம்பு வெந்துட்டு இருக்கு. வெந்தருக்கும் வந்து வெயிட் பண்ணுவோம். வெந்துருச்சு. டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பொறுமையாக காட்ட, ஒரு ஸ்லோவாக காட்டினா நீங்கள் வெறுப்பாயிட்டு இருக்கீங்க. அதனால தான் டக்கு டக்குன்னு காட்டிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா குதிச்சு இன்னொரு நான் இது வந்துருச்சு. முதல்ல போட போகிறது பரலாவோட மண்டை, சின்ன பரலாவோட மண்டை, அதோட சனை, அதோட அயிலோட மண்டை. ஏன்னா மண்டை தான் எல்லாத்துக்கும் பெஸ்ட்டாக போடணும். அப்புறம் மண்டை நல்லா வெந்தால் மண்டை நம்ம சாப்பிடக்குள்ள செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். குழம்பு கப்பிட்டு இருக்கு, செம்மையாக இருக்குது பாருங்க. குழம்பு பார்க்கல எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. கடாம்தான் போட்டு நம்ம மிளகா சந்தெல்லாம் கரம் மசாலா, அந்த மசாலா இந்த மசாலா போட்டு கட்டாம்தான் போட்டு சமைச்சிக்கிறோம். மசாலா சாப்பிடுவோம். நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம், டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரி, நம்ம வந்துட்டு ஒயராங்கல்ல போட்டு எல்லாமே எடுத்து உள்ளே போட்டுருவோம். சரச சரசரனே எல்லாம் வீ எடுத்துகிட்டு பொறுமையாக சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நான் இருந்தாலும் ஸ்பீடாக தான் சமைக்கிறேன். இன்னும் சரசரன்னு நம்ம வந்து எல்லாத்தையும் உள்ளே போட்டு சரசரம் ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் சமைக்கிறது கொடுத்துடலாம். வாங்க, சக்கு சக்குன்னு போட்டுருவோம். அது அடுப்பு அதில் நான் அந்த வெயில் டைமில் வந்து உட்கார முடியாது. ஏன்னா வந்து இதெல்லாம் வெயில் காலம் வந்ததுனால அடுப்புக்குள்ள உட்கார முடியாது. ஏன்னாக்கா அடுப்பக்கத்தில் நம்ம ஏன் உட்கார முடியாது, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த பைப்பு இருக்கும், மேலே அடிக்கிற சன்லைட்டுக்கும் பைப்பு இருக்கும், அந்த அடுப்புக்கும் செம்ம ஹீட்டாக இருக்கும். அப்படியே நல்லா வந்து அந்த அடுப்பு பக்கத்தில் உட்கார முடியாது. நான் வெந்து வெந்து அப்படியே அவிச்ச முட்டை மாதிரி ஆகிடும் நம்மளும் அப்படியே. அதுதான் நான் கருப்பு கண்ணங்கிறேன்னு இருக்கேன். நிறைய பசங்க முடியெல்லாம் வெட்டு வெட்டுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. முடியும் வெட்டினாலும் வாழ்க்கை ஒரே மாதிரி தான் இருக்கும், வெட்டாமல் தான் ஒரே மாதிரி தான் இருக்கும். எதுக்கு தேவையெல்லாம் வெட்டிக்கிட்டே? அதனால சொல்லிட்டு நான் அப்படியே விட்டேன். அதில் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பரலாமியோட சனை ஒன்று இருந்துச்சு. சனை கொஞ்சம் குழ குழன்னு இருந்துச்சு. அதனால் தூக்கி போட்டேன். ஏன்னா அதில் பச்சை கலரில் ஒரு மாதிரி மாங்கான்னு சொல்லுவாங்க இருந்துச்சு. அதனால் தூக்கி போட்டேன். அது சனைக்கிட்ட ஒட்டிட்டு இருந்துச்சு, தூக்கி போட்டேன். அது சேர்த்து குழம்புல குழம்பு கசக்கிடும். நம்ம குழம்பெல்லாம் அந்த மீனெல்லாம் போட்டு குழம்பு வந்து கம்ப்ளீட்டாக அந்த மூடியாச்சு. மூடிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணோக்கா, குழம்பு வந்து நம்ம வந்து சட்டியை வந்து திறக்கக்கூடாது. ஏன்னா அவ உள்ள டம்மாயி சீக்கிரமாக வேகும். அதுக்குள்ளே எங்கள் அண்ணன் வந்து தூண்டிலாம் போட்டு பாறையில் தூண்டி போட்டு மீனில் அரிசி மாதிரி பார்த்துருப்பாங்க. மற்ற பேர்லாம் ஜாலியாக போட்டு தேடி தூங்கிட்டு இருப்பாங்க. எஃப்எம் ரேடியோ கேட்டுட்டு நம்ம காரைக்கால் ஆகாசவாணி எஃப்எம் கேட்டுட்டு சில தூங்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து சாப்பாடெல்லாம் போட்டு எடுத்து எல்லாத்தையும் இறக்கி எடுத்துட்டோம். பொறுமையாக இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஆல்ரெடி குக்கரில் வந்து இறக்கி எடுத்தாச்சு. நம்ம வச்ச குழம்பு வந்து அடுப்பில் வந்து இருக்குது. இப்போ வந்து எல்லாத்தையும் சாப்பாடை போட்டு எல்லாரும் குழம்பு போட்டு ஒன்று ஒன்றா சாப்பிட போகிறாங்க. சாப்பிட்டுட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி இவன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். சட்டியில் சட்டி சோறு பிரவீனே தேசகுமார் சாப்பிட போகிறாரு. நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் ஆல்ரெடி நல்லா சமைச்சாலும் எல்லாரும் வந்து பேச்சுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வைக்கிற குழம்பு 4 நாள் வச்சு நக்கிட்டு இருப்பாங்க.
இப்போ எனக்கு தான் தட்டில் வந்து எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா அதில் வந்து குழம்பு வந்து போட்டு ஊற்றிட்டு இருக்காங்க. அந்த சனை சாப்பாடு கடல் நம்ம என்ன கம்மியாக தான் சாப்பிடலாம். நம்ம நினச்ச மாதிரி நண்டு நண்டு சனை, அப்புறம் ரெண்டு மூணு மீன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு போயிட்டு நமக்கு என்ன தண்ணி அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். வாங்க. அடுத்து ஒரு ஒரு அழகாக போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அடுப்பில் யார் நிற்கிறாங்களோ அவங்க தான் வந்து சாப்பாடெல்லாம் போட்டு கொடுக்கணும். இப்போ தான் தேசன்றவர்கள் வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ எங்கள் அண்ணனுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவங்க சாப்பாடு போட்டுக்கிறாங்க. போட்டில் எல்லாருமே ஒரு ஒரு வேலை செய்வோம். அப்போ தான் வந்து சீக்கிரம் வேலை முடியும். ஒரு வேலை எல்லா வேலையும் செய்ய மாட்டோம். அது வந்து எல்லாருக்கும் கடுப்பாயிடும். இப்போ வந்து சர் சர்னு எல்லாரும் சாப்பாடை போட்டுட்டு பந்தலை போட்டு எல்லாரும் வந்து அப்படியே போட்டில் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். இதோட வீடியோ கொஞ்ச நேரத்தில் வந்து முடிய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது பண்ணுங்க. ஆனால் வீடியோ நல்லா ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருங்க, அந்த நல்லா இருக்கும். உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு வெயிலில் வேகாமல் வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் உங்களுக்காகனா நீங்கள் ஒரு சில பேர் லைக் பண்ணுறது. நான் சனை சாப்பிட்டேன் இப்போ. ஆகோ சனை சாப்பிட்றேன் என்ன டேஸ்ட்டு. ஆனால் எனக்கு சனை மட்டும் சரியான டேஸ்ட்டு. சனை சரியான டேஸ்ட்னா எனக்கு குழம்புல சமைய பிறகு சாப்பிட ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கும் பாருங்க. எம்மா ஐயோ அந்த மாதிரி டேஸ்ட்டு அது எப்போ சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி சுவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் சனையா சனைன்னு கடந்துட்டே இருப்பேன். ஆனால் நான் குழம்பு வச்சது சரியில்லை. ஏன்னா நிறையா மிளகா அந்த போட்டு மிக்ஸ் பண்ணதுனால கொஞ்சம் குழம்பு டேரக்ஷன் கொஞ்சம் மாறி போச்சு. தண்ணி ஃபைனலில் கொஞ்சம் ரசம் ஊற்றி விட்டேன். அதில் குழம்பு டேரக்ஷன் மாறி போச்சு. அதனால் போட்டில் உள்ள ரெண்டு மூணு பேர் குழம்பு சரியில்லை திட்டுறாங்க. ஆனால் சாயந்தரம் சாப்பிட்டா சரியான டேஸ்ட்டாக இருந்துச்சான்.